நாட்டில் உள்ள ஏழை மக்களை பற்றி கவலைப்படாமல் அதானி, அம்பானி போன்ற குடும்பங்களுக்காக பிரதமர் மோடி பாடுபடுகிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இமாச்சல பிரதேச மாநிலம் நஹானியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இமாச்சல பிரதேசத்தில் 22,000 குடும்பங்கள் பேரழிவால் பாதிக்கப்பட்ட போது அவர்களை பற்றி பிரதமர் எந்த கவலையும் படவில்லை என்று கூறினார். அம்பானி, அதானி போன்ற 22 குடும்பங்களில் 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை பிரதமர் மோடி தள்ளுபடி செய்தார் என்றும், ஆனால் ஹிமாச்சல பேரிடரால் ஏற்பட்ட அழிவில் இருந்து மீள 9,000 கோடி ரூபாய் வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். ஹிமாச்சலில் ஆப்பிள் விலையில் இருந்து துறைமுகங்கள், விமான நிலையங்கள், பாதுகாப்பு துறைகள் என அனைத்தையும் அதானி கட்டுப்படுத்தி வருகிறார் என்றும் குற்றம் சாட்டினார். ஒருவேளை அதானிக்கு உதவ வேண்டும் என்று மோடியிடம் கடவுள் சொல்லியிருக்கலாம் என ராகுல் காந்தி விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.